ஜீவன் முத்தர்களின் சுயசரிதம் என்ற தலைப்பில் 100க்கும் மேற்பட்ட அனந்தர் பெருமக்களின் வாழ்க்கை குறிப்பை புத்தக வடிவில் தொகுத்து வழங்கியுள்ளவர் மெய்வழி சோமசுந்தரம் செட்டியார் அவர்களின் பேரன் சாலை கண்ணன் அவர்களை நித்திய உலகத்தின் சிறப்புகள் என்ற தலைப்பில் முத்திப்பேருரை ஆற்ற வருமாறு அழைக்கின்றோம்.
ஊழித்தீர்ப்பு நீதி கொண்டு வந்து நிற்கும் உத்தமியே என்னாவில் நின்று உறையும் தாயே. தேவாதி தேவர் திருவையாறர் திருவரங்க திரு கைலாசவாசர் தீன்குல திலக நாயகர் தேவ பரமண்டலத்தின் பிதா திரண்டனைத்தும் ஒன்றாக வந்த மெய்வழி தெய்வம் அவர்கள் திருவடிகள் போற்றி துவங்குகின்றேன். சந்திர சூரியால் மாறினாலும் மாறாத மெய்வழி சபை, அந்த சபையினுடைய சபைக்கரசர் அவர்களுக்கு நமஸ்காரம். ஆதி மணுமகன் அவர்களை பார்த்த கண்களையுடைய அனந்தாதி தேவ பெருங்குல மக்கள் மற்றும் என் ஆருயிர் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் இன்னைக்கு பேச வரலைங்க, ஒரு மகிழ்ச்சியான செய்தியை எல்லோரிடமும், அது செய்தி என்று சொல்வதை விட ஒரு மகிழ்ச்சிகரமான தீர்க்க தரிசனத்தை நடத்துபவர்களே அறிவித்த தீர்க்க தரிசனத்தை அவர்களுடைய திருவாக்கின் வாயிலாக உங்கள் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கலாம் என்று வந்துள்ளேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஞ்ஞான விஷயங்கள், ஒரு சில கேள்விகள். ஆகாய விமானத்தில் நம்ம பறக்கிறோங்க, என்ன வேகத்தில் அது போகும்? ஒரு 1000 கிலோமீட்டர் வேகம். 1000 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ஆகாய விமானம் போல் ராக்கெட் என்ன வேகம்? 30,000 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் கடந்துரும். அந்த வேகத்தில் போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஒளி ஆண்டு தூரத்தை கடக்க எவ்வளவு நேரம், எவ்வளவு வருடங்கள் ஆகும் தோராயமா என்றால் 37,000 வருடங்கள் ஆகுங்களாம் ஒரே ஒரு ஒளி ஆண்டு கடக்கிறதுக்கு. நாம் இன்று இருக்கக்கூடிய பால்வெளி மண்டலம், பால்வெளி விண்மீன் மண்டலம், மில்கி வே கேலக்சின்னு சொல்கிறாங்களே, அதனுடைய மொத்த அகலம் 1,00,000 ஒளி ஆண்டுகளாம். ராக்கெட்டில் 30,000 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் 37,000 வருஷம் ஆகும். அப்படி 1,00,000 ஒளி ஆண்டுகள் நம்ம ஒரே ஒரு மில்கி வே கேலக்சி என்று சொல்லக்கூடிய பால்வெளி விண்மீன் மண்டலம். இதுபோல் இந்த அண்டத்திலே மொத்தம் 10,000 கோடி விண்மீன் மண்டலங்கள் உள்ளதாக அறுதிட்டு சொல்கிறாங்க. இந்த அண்டத்தினுடைய சைஸ், அளவு. ஏன் இதை நம்ம பார்க்குறோம் இப்போ அப்படின்னா, தெய்வம் அவர்கள் அறிவிக்கிறாங்க, அண்டம் அணுவாக இருந்த காலத்தை அதை குறிப்பிட்டு எல்லாண்டு எல்லாண்டு என்று இருமுறை நம் ஆதிமான்மியத்திலே அவர்கள் அருள் செய்துள்ளார்களே, அதில் முதல் எல்லாண்டு அண்டம் அணுவாக இருந்த காலத்தை குறிப்பிடுறாங்க. அடுத்து அணு அண்டமாக இருக்கிற காலத்தை நேற்று படம் போட்டு காட்டினாங்க, ஊசி காதில் ஒட்டகத்தை நுழைக்க முடியுமான்னு. இங்கே இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு அண்டத்தை அணுவுக்குள்ளே புகுத்தி அந்த பெருமானவர்கள், இதை அறிவிக்கும் பெருமானவர்கள் அவர்கள் யார் என்றால், அண்டாண்டங்களும் கடந்து விளங்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட கைலை நாடு இந்த மனித குலத்தை உய்விப்பதற்கென்று ஒரு 5.5 அடி உருவத்தில் மானிட ரூபம் தாங்கி வந்திருக்கிறாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாதுன்னு அவர்களே அறிவிக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த பெருமானவர்கள் அவர்களே தான் இந்த சிருஷ்டிகர்த்தாவினுடைய சிருஷ்டியினுடைய நீளத்தை நம்ம பார்க்கறதுக்காக இதை பார்க்குறோங்க. தொடர்ச்சியாக அவர்கள் கால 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 காலங்களாக இந்த பூமியையும் உற்பவித்து அதில் 84,100,000 ஜீவராசிகளையும் படைத்து கடைசியாக மனித கோலத்தை படைப்புண்டாக்குறாங்க. இது அண்டத்தினுடைய சிருஷ்டி இவ்வளவு அதிசயம் என்று பார்த்தால் இந்த பிண்டம் அதை காண நுணுக்க முடியாது. உதாரணமாக ஒன்றே ஒன்று, நம்ம ஒரே ஒரு மனுஷனுடைய தேகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளட் வெசல்ஸ், இரத்த நாளங்கள் எவ்வளவு நீளமுடையதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு கெஸ் பண்ணலாங்களா? எவ்வளவு நீளமுடையது? 1,00,000 கிலோமீட்டர். ஒரு முறை இதயம் சுருங்கி விரிஞ்சிச்சுன்னா அந்த ரத்தம் எவ்வளவு தூரத்துக்கு நம்ம தேகத்துக்குள்ளே பாயுதுன்னா 1,00,000 கிலோமீட்டர் பாகுதுங்களா ஒரே ஒரு மனித தேகத்துக்குள்ளே. எப்பேற்பட்ட அந்த சிருஷ்டிகர்த்தாவினுடைய சிருஷ்டி! இதெல்லாம் இவ்வளவு பிரம்மாண்டமாக இவ்வளவு அதிசயங்களாக இருந்தாலும் இவை அனைத்தும், இந்த அண்டம் அனைத்தும் அனித்தியம். ஆனால் இறைவனுடைய திட்டமோ நித்திய உலகத்தை படைத்து நித்திய தேகத்தை உண்டாக்கி அதில் நம்ம எல்லாம் புகுத்த வேண்டும் என்பதே அவர்களுடைய திட்டம். இவை அனைத்தையும் சேர்த்து தெய்வம் அவர்கள் 10 10 கன்னிகளில் அருளி செய்திருக்கிறாங்க. ஆதி மான்மியத்திலே கான்முளை ஆதிக்கு முன் ஆதியாம் மான்மியம் ஓதி வரும் என்ற பாசுரங்களில் தொடங்கி 10 செய்யுள்களில் ஆதி மான்மியம் எங்கே தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த அண்டம் இவ்வளோ பெருசு நம்ம பார்த்தோமே, அது அணுவாக இருந்த காலத்தில் தொடங்குதுங்க. அப்படி தொடங்கக்கூடிய இந்த ஆதி மான்மியம் கடைசியாக அவர்கள் எங்கே கொண்டு வந்து நிறைவு பண்ணுறாங்க, அதை குறித்து ஒரு திருவாக்கியத்திலே தெய்வம் அருளி செய்கிறார்கள். 10 கன்னிகளில் 8 கன்னிகள் ஏற்கனவே நிறைவடைந்து விட்டன. மீதம் 2 கன்னிகள் தீர்க்க தரிசனம். இது ரெண்டுக்கும் நடுவில் நாம் இருக்கோங்க. அந்த 2 கன்னிகளிலே 5 தீர்க்க தரிசனத்தை தெய்வம் அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஊழிப்பிரளயத்தின் பாழாம் படைப்பழிவும் முதலாவது தீர்க்க தரிசனம். நீளும் நேடு உலகம் மாலும் அழியா மனு, அந்த நற்புவியும் கற்பக சுயேதவ மனுவும் நம் தெய்வம் அவர்கள் வருகை தராங்க. அது இரண்டாவது தீர்க்க தரிசனம். அவர்கள் வந்து என்ன செய்வார்கள்? மாண்ட மனுவனைத்தும் மண்ணில் இருந்தெழுப்பி மூன்றாவது தீர்க்க தரிசனம். தோன்றும் தீர்ப்பினில் ஏற்றி நான்காவது தீர்க்க தரிசனம். சொர்க்கம் நரகம் என்றும் ஐந்தாவது தீர்க்க தரிசனம். இந்த ஐந்தாவது தீர்க்க தரிசனத்தினுடைய தனிச்சிறப்பைத்தான் நாம் இன்று தெய்வம் அவர்கள், அதாவது கான்முளையாகிய ஆதிக்கு முன் ஆதியாக இருந்து எடுத்து ஓதி வரும் நம் தவாதீன தெய்வ திருவாக்குகள் கொண்டே அவர்கள் இன்று அந்த வான்கண்ணி விராட் தவத்திலிருந்து உற்பவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உலகத்தினுடைய வர்ணனையை தீர்க்க தரிசனமாக அவர்கள் தவத்திலிருந்து நமக்காக அருளி செய்துள்ளார்கள். அந்த தவ வாக்குகளை அவர்களுடைய வாயிலாகவே நாம் கேட்போம். நித்திய உலகத்தின் தனிச்சிறப்புகள் குறித்த யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியங்கள். இந்த மனிதனை ஒரே அழகுடைய யௌவன வயதில் வைப்பதாயிருந்தால், அதுவும் பிணிமுப்பு சாக்காடு அணுகாத ஒரு சுத்த நித்திய மேனியில் ஒரே அளவில் எக்கோடி காலத்திற்கும் வைப்பதாயிருந்தால் அது எப்படியானதாக இருக்கும்? இப்பொழுதுள்ள பறவை, மாடு, மரம், ருசி, பசி அனைத்தும் மாறி ஒரு புதிய உலகமானது நித்திய அழகினை உடையதாக உதயமாகப் போகிறது என்று தீர்க்க தரிசனமாக திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். தங்கள் திருமேனியை காட்டி இது நித்தியத்திற்கு மாறியதும் தொடர்ந்து இதை உயிர்ப்பிடியாய் ஒட்டியிருந்த மெய்த்தூளங்களும் மாறும். நீ தூங்கி விழித்து எழுகிறது போலவும் குளித்துவிட்டு சுத்தமான புது தோற்றத்தில் வெளியேறி வருவது போலவும் அந்த நீதி தீர்ப்பு நடைமுறை இருக்கும். இவ்வாறு அருளி செய்து கொண்டிருக்கும் போதே மறுபடியும் தியானத்தில் அமர்ந்து விட்டார்கள். அதை பார்க்குறாங்க. நித்திய பூமியை உண்டாக்கி நித்திய தேகத்தை அருள உள்ள இறைவனுடைய கருணையின் அளவு இது குறித்த தெய்வ திருவாக்கியம். இறைவனிடத்தில் இருக்கும் கருணையை 100 பந்துகளாக திரட்டி, இறைவனிடத்தில் இருக்கும் கருணையை 100 பந்துகளாக திரட்டி அதில் ஒரு உருண்டையைத்தான் இறைவன் எடுத்து இந்த உலகத்தை உண்டாக்கி சகல ஜீவராசிகளையும் படைத்து 7 வகை தோற்றங்களையும் படைப்புண்டாக்கி 28 சதுர்யுகங்களையும் ஓட்டி வந்திருக்கிறான். மீதம் 99 உருண்டைகளை நித்திய உலகை படைக்கவும் பாவிகளை ரட்சித்து அவர்களிடம் தவம் ஏது? ஆகையால் தவத்தை போட்டு ரொப்பி பிரளயத்தினின்றும் தப்ப வைத்து பொதுத்தீர்வை நடுத்தீர்வை நின்றும் தப்ப வைத்து அவர்களுக்கென்று நித்திய பூமியை உண்டாக்கி நித்திய தேகத்தை அருளுவதற்கென்று வைத்திருந்தால் இறைவனின் கருணைதான் என்ன என்று திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். ஒரு பிரம்மாண்டமான அழகிய அரண்மனையை கட்டுவதற்கு முன் சாமான்கள் வைக்க, வேலையாட்கள் தங்க தற்காலிகமாக குடிசை ஒன்று கட்டுகிறார்கள் அல்லவா? அந்த குடிசை போன்றதுதான் நாம் பார்க்க நிற்கிற இந்த சிருஷ்டி. வர இருக்கிற நித்திய உலகம் அந்த சாமான்களை கொண்டு கட்டி முடித்த அரண்மனையை போன்று எக்காலத்துக்கும் அழியாது நிற்பது. சர்வ சிருஷ்டிகளும் நித்திய உலகாகிய அந்த அரண்மனையை நிர்மாணிக்க வந்த கருவிகளே என்று தீர்க்க தரிசனமாக திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். நித்திய உலகத்தில் எத்தனை பேர்கள் இருப்பார்கள்?
நமக்கு இதெல்லாம் கேட்கும்போது ஒரு கேள்வி வருது அல்லவா? அதற்கான விடை பொதிந்த தெய்வ திருவாக்கியம். நாம் இப்போது மிக்க மகிழ்ச்சியான பூரிப்புடன் இருக்கின்றோம். ஏன்? வர இருக்கும் அந்த நித்திய உலகில் முக்கால் பங்கு ஏற்கனவே வந்துள்ள மகத்துக்களால் நிரம்பி இருக்கப் போகிறது. அந்த எல்லையை போய் பார்த்து கணக்கிட்டு சொல்கிறோம். 33 கோடி முனிவர்கள், 48,000 ரிஷிமார்கள், 1,24,000 நபிமார்கள், 313 முருசுலீம்கள் மற்றும் இதை போல பல பங்காகிய அவர்களின் சந்ததிகள் ஆக இவ்வாறு கோடிக்கணக்கானவர்கள் அங்கு இருப்பதை நாம் நேரில் பார்த்து அறிந்தோம். இனி எமக்கு கவலையே இல்லை என்று திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். அடுத்த வினா, இது எல்லாருக்கும் விடை தெரிஞ்சிருக்கும். நித்திய உலகின் முதல் மாதம் எது? இது குறித்த தெய்வ திருவாக்கியங்க. வர நிற்கிற அந்த நித்திய உலகுக்கு முதல் மாதம் சித்திரை அல்ல, மார்கழி என்று அருளி செய்துள்ளார்கள். நித்திய உலக நீதி தேகம் எந்த பொருளை கொண்டு செய்யப்பெறும்? ஏன்னா அழியாததாக இருக்கணும் அல்லவா? அது எந்த பொருளை கொண்டு செய்யப்பெறும்? இப்படிலாம் நமக்கு கேள்விகள் வரும். இதற்கு தெய்வம் அவர்களுடைய திருவாக்கிலே நாம் விடையை காண்போம். தங்கள் கையில் வைத்திருந்த கவிந்த வேல் கம்பினை காட்டி, இந்த காரியத்திற்கென்று இந்த ரூபத்தில் இதை செய்ய நாம் எத்தனை முயற்சி, எத்தனை பாடுபட்டோம். ஆனால் இது எவ்வளவு காலம் இருந்தாலும் ஒரு நேரம் அழிந்துதானே போகும். ஆம், இதையே ஆகாயத்தை கொண்டு எண்ணத்தால் நெருக்கி உருவாக்கினால் அழியுமா? அழியாது. நித்திய உலக நீதி தேகம் இந்த மாதிரியான நடைமுறையில்தான் ஆக்கப்பெறப் போகிறது. இது உங்கள் அறிவு கொண்டு எட்டி யோசிக்க முடியாத செயல் என்றும் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். நித்திய உலகில் தரப்பெறும் தேகம் இப்போது உள்ளதைப் போல எத்தனை மடங்கு வல்லபமுடையது? இந்த வினாவிற்கான விடை பொதிந்த தெய்வ திருவாக்கியம். இதோ நீ காணும் உலகம் மாற்றப்பெறப் போகிறது. உனக்கு நித்திய பூரணமான மகிழ்ச்சி எவ்வள பேரின்ப தேகம் இப்போது உள்ளது போல இல்லாமல் 9 மடங்கு வலுவுள்ள தேகம் தரப்பெறப் போகிறது. அத்தேக கடைவிரல் சுண்டு விரல் வலிமை உன் 2 கைகளும் சேர்ந்து வரும் வலிமையை மிஞ்சும். இவ்வளவு துல்லியமாக நம் தேவபிரான் அவர்கள் கணக்கிட்டு அறுதிட்டு நமக்கு அதை அருளி செய்துள்ளார்கள் என்று பாருங்கள். நித்திய நிரந்தர இன்ப உலகத்தினை படைக்க ஊழித் தீர்ப்பு நடத்தி மனிதனை மிக உன்னத படைப்பாக படைக்கப்பெற இருக்கிறது. புலியின் வீரமும் புலிக்கு பயமே கிடையாது. சிம்மத்தின் கண்ணியமும் பசி தீர்ந்தால் யாதொன்றையும் கொள்ளாது. மனிதனின் ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு வாசனையுடனும் அவனது இந்திரியம் ஜவ்வாது வாசனையுடனும் மிக உன்னதமான நித்திய நிரந்தரத்துடனே படைக்கப்பெறப் போகிறது என்று திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். அடுத்த வினாங்க, நித்திய உலகத்தில் உள்ள மண் இப்போது உள்ளதைப் போல எத்தனை மடங்கு வல்லபமுடையது?
இதற்கு விடை பொதிந்த தெய்வ திருவாக்கியம். நித்திய உலகிற்காக உண்டாக்கப் பெறவிருக்கும் மண் இன்னும் எவ்வளவு வல்லபம் நிறைந்ததாக இருக்கும் என்று உன் அறிவுக்கு படாது. இப்போது உள்ளது போல 18,000 மடங்கு அதிவல்லபத்தோடு இந்த மண் படைக்கப் பெறப்போகிறது. அதில் காலையில் விதைத்து மாலையில் அறுக்கலாம் என்று திருவாய்மலர்ந்து அருளியுள்ளார்கள். நித்திய உலகத்தில் எத்தனை கிரகங்கள், எத்தனை ராசிகள், இதெல்லாம் அவர்கள் குறிப்பிட்டு அருளி செய்திருக்கிறாங்க. தெய்வ திருவாக்கியம். இப்பொழுது 12 ராசியில் 9 கிரகங்களும் இருக்கின்றன. அதனால்தான் நீங்கள் தாறுமாறாக இருக்கிறீர்கள். இனி வரப்போகும் நித்திய உலகத்திற்கு 12 கிரகம் 12 ராசியில் இருக்கும், தங்கு தடையே இருக்காது என்று திருவாய்மலர்ந்து அருளியுள்ளார்கள். வரப்போகும் தருமயுகத்தில் சூரியன் இன்ன வடிவம் என்று கண்டுபிடிக்க முடியாது. சதுரமா, முக்கோணமா, வட்டமா என்று கண்டுபிடிக்க முடியாது. எப்பவும் வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் வெளிச்சம் எங்கிருந்து வருகிறது என்று தெரியாது. அதை உனக்கு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. அதற்கான வேலைகள் நடந்து வருகின்றன என்று திருவாய்மலர்ந்து அருளியுள்ளார்கள். நீதியுகத்தின் ஏகநாயக செங்கோல் ஏந்தி வரும் மொழி எது? எவ்வளவு தீர்க்க தரிசனங்கள் தெய்வம் அவர்கள் அருளி செய்திருக்காங்க பாருங்க. ஒரு நாள் எல்லாம் அழிந்து மெய் ஒன்று மட்டும் நிலைக்கும். அன்று இப்புவனாதி அந்தத்திலும் தமிழ் ஒன்றுதான் வழங்கும், மற்றவை ஒழிந்து போம். மனு முளை தோன்றிய ஆதி யுகத்தில் ஒரு தனி மொழியாய் ஓங்கிய அதே தமிழ்தான் நீதி யுகத்திலும் ஏகநாயக செங்கோல் ஏந்தி வருகிறது. அந்த நாள் வரும் முன் எந்த மனித முயற்சியினாலும் தமிழை தன்னிகரற்ற நிலைக்கு ஏற்ற முடியாது. அப்படி செய்யப்படும் எந்த மனித முயற்சியும் தவளையானது எருமை கடா இவ்வளவு பெரிது இருக்குமா, இதோ இவ்வளவு பெரிது இருக்குமா என்று உப்பி உப்பி காட்டி வயிறு வெடித்து செத்தார் போல்தான் இருக்கும் என்று ஒரு உவமையின் வாயிலாகவும் தெய்வம் அவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நித்திய சொர்க்க நரகங்கள் எத்தனை ரகமானவை? இப்போ நித்திய தேகம் எத்தனை மடங்கு வல்லபம்னு பார்த்தோம். நித்திய சொர்க்க நரகங்கள் எத்தனை ரகமானவை? இது குறித்த தெய்வ திருவாக்கியங்க. இப்பொழுது தீர்ப்புடைய நேரம் வந்துவிட்டது. 8 வகை ஸ்வர்க்கம், 7 வகை நரகம் படைக்கப்பெற்று மனுவை நித்திய தேகத்தில் படைக்க வேண்டிய வேலை இனி நிகழ இருக்கிறது. இப்போது இருப்பது போல 9 பங்கு அழகு, 9 பங்கு ஆண்மை, 9 பங்கு இன்பம் உடையதே அந்த நித்திய முத்தி பேரின்ப தேகம். 8 வகை ஸ்வர்க்கத்தை ஆள இப்போது இருக்கிற 9 பங்கு வல்லபத்தோடு நித்திய உடல் படைக்கப்பெறவிருக்கிறது என்று திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். புது யுகத்தில் மனிதனின் வேலை என்ன? இது குறித்த தெய்வ திருவாக்கியங்க. புது யுகத்தில் மனிதனுக்கு வேலை இல்லை, எப்பொழுதும் நித்தியமாய் இருக்கலாம். புது யுகத்தில் வேலை மனிதனுக்கு என்னவென்றால், மனிதன் எதற்காக பிறந்தான் என்பது பற்றியும், ஆகாயத்திலிருந்து வெளிச்சம், தண்ணீர், அதிலிருந்து உண்டான சகல ஜீவராசிகள், பொருள்கள் பற்றியும் பேசிக்கொண்டிருப்பான் என்று திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். ஸ்வர்க்கபதி வாழ்வின் தனிச்சிறப்புகள், அது குறித்த தெய்வ திருவாக்கியங்க.
அநியாய மரணத்தினின்று தப்பி நீ அடையப்போகிற சொர்க்கபதி வாழ்வின் வர்ணனை உன் தலை கொள்ளாது. நரகவாசிகளுக்கு இங்குள்ளதை விட எப்படி 9 மடங்கு பசியோ அதே போல சொர்க்கவாசிகளுக்கு பசி 9ல் 1 பங்காக குறைக்கப்படும். அத்தேவமேனியின் அழகு கவர்ச்சி பெற்று மயங்கும் அவ்வளவு எழில் வண்ணமாக இருக்கும். வாசனையில் 16 வித நறுமணங்கள் வைத்து படைத்திருக்கிறதல்லவா? அந்த மறைபடா தேவர்களின் ஒவ்வொரு அங்கக்குளத்திலும் ஒவ்வொரு நறுமணம் வீசிக்கொண்டிருக்கும். அதன் உன்னதத்தை இப்போதுள்ள உன் கற்பனையால் எண்ணவே முடியாது. கஸ்தூரி, புனுகு முதலிய பசைகள் எல்லாம் இன்னென்ன விதமான வாசனையுடன் அங்கக்குளங்கள் விளங்கும் என்று இப்போதே உனக்கு அறிவிக்கவே படைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் அந்த தேகம் பூரா சந்தனகந்தம் கமழுவதாக இருக்கும். இந்த வர்ணனைகளை மேலும் விவரித்தால் உனக்கு மமதை உண்டாகிவிடும் என்றே இதை எம் உள்ளத்திலே வைத்திருக்கிறோம். இந்த வர்ணனைகளை மேலும் விவரித்தால் உனக்கு மமதை உண்டாகிவிடும் என்றே இதை எம் உள்ளத்திலே வைத்திருக்கிறோம். இப்பேர்க்கொத்த செல்வ வாழ்வை கைவரவாக்கவே உன்னதமான அறிவு மாணிக்கம் உனக்கு தரப்பெற்றது. வேறு ஒருவரின் தவப்பாட்டினால் இலவசமாக இது அனைவருக்கும் கிட்டுகிறதெனில் என்ன வசந்த காலம் இது! இந்த அறிவை கொண்டு நீ இங்கு நீ வைக்கும் சத்திய ஒட்டுதலாகிய அன்பு பிடிப்பாலேயே இந்த பேரின்ப நித்திய மாறாத மகிழ்ச்சி வாழ்வு கிட்டுகிறது. நீதி தீர்ப்புக்கு பின்தான் இவனுக்கு அந்த நித்திய தேகம் வருகிறது. அதன் ஒரு சுண்டு விரலுக்கு இப்போதுள்ள தேகத்தின் இரு புஜ பலாக்கிரமும் இருக்குமெனில் அதன் வலிமை உன் நினைவு கொள்ளாது. நரகவாசியாக போவதற்கு இறைவன் மனுவை படைக்கவே இல்லை. மனு ஈசனாகவே வந்தவன். இதை நிரூபணையுடன் எடுத்துச் சொல்ல சர்வ உலகத்திற்கும் நாம் ஒருவரே. நீங்கள் இதை பற்றியே சதா நினைக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போதும் இதை பற்றியே பேச வேண்டும் என்று திருவாய் மலர்ந்து அருளி உத்தரவிட்டும் அருளியுள்ளார்கள். மனு நித்தியன். ஒன்று அவன் நித்திய ஸ்வர்க்கத்தில் இருக்க வேண்டும் அல்லது நித்திய நரகத்தில் இருக்க வேண்டும். நரகலோக வாசிகள் தோற்றமும் ஸ்வர்கலோகத்தினது வாசிகள் தோற்றமும் எமக்கு பிரத்யட்சமாக தெரிகிறது. அவனுக்கு வயது 20-22 வயதாக இருக்கும் அல்லது 1-2 குறைந்திருக்கலாம். அப்படிப்பட்ட மாறாத இள வயதுடையவனாக இருப்பான். அவனுடைய மேனியின் நிறம் மயில் துத்தத்தினால் சுத்தம் செய்யப்பெற்ற நீலம் லேசாக கலந்த தங்கத்தின் நிறமாக கண்கூசும்படியான பிரகாசத்துடன் இருக்கும். அவனுடைய ஒவ்வொரு அங்கக்குளங்களும் ஒவ்வொரு ரகமான மனத்தை உடையதாக இருக்கும். அவனுடைய ரோமத்தின் வாசனை செம்மண் பூமியில் தண்ணீர் தெளித்தால் என்ன வாசனையுடையதாக இருக்குமோ அதே வாசனையுடையதாக இருக்கும். ஸ்வர்கலோகவாசி பெண்களின் மேனியின் நிறம் மரகதத்தின் பசுமையான பிரகாச ஒளியையும், பிரகாசமான மஞ்சள் ஒளியை நீ பார்த்திருக்க மாட்டாய், அந்த மாதிரியான பிரகாச மஞ்சள் நிற ஒளியையும் சேர்த்து இணைத்த பசுமஞ்சள் வண்ணமாக இருக்கும். ஒவ்வொரு அங்கக்குளங்களும் ஒவ்வொரு வாசனையுடன் இருக்கும். இங்கு வந்து சேர்ந்த அனந்தாதி தேவர்களும் இதற்கென்றே எத்தனையோ காலகாலங்களாக தவம் செய்து காத்து கொண்டிருக்கும் பாரவான்களுக்கும் நித்திய தேகத்தை கொடுத்து அதில் இந்த மனங்களை படைப்பதற்காகவே பூமியில் மனத்தை இறைவன் படைத்தான்.
அது எப்பேற்பட்ட தகுதியை உடைய தரத்தை உடைய நித்திய தேகமாக இருந்தால் இவ்வளவு நீண்ட காலம் பொறுமையாக மகத்துக்கள் எல்லாம் காத்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? சரி, அது இருக்கட்டும். இறைவனுடைய இந்த 28 சதுரங்கோடி கால நீண்ட பாட்டின் லட்சியம் நித்திய உலகை படைப்பதுதானே. அந்த பொன்மேனி மின்வீசும் புகழ் உடம்பு செய்கை சொல்ல அது சொல்லுக்கு அடங்காது, சுருதி இடம் கொள்ளாது. எப்படி அதை என்னென்று சொல்றது? அப்பப்பா கோடிக்கணக்கில் அல்லவா இருக்கு அதன் அழகு, பேச முடியுமா? அந்த நித்திய தேகத்தை தேக முத்தியை அடைய அல்லவா இத்தனை யுகங்கோடி கால பாடும். அந்த நித்திய தேகத்தை தேக முத்தியை அடைய அல்லவா இத்தனை யுகங்கோடி கால பாடும், அதற்குத்தானே இவ்வளவு பாடும் என்று திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். பரமபத நித்திய மகிழ்ச்சி வாழ்வு எத்தகையது? அதை ஒரு நெகட்டிவான ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி தெய்வம் அவர்கள் நமக்கு புரிய வைக்கிறாங்க. அந்த திருவாக்கியத்தை வாசிக்கிறேங்க. அந்த நித்திய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த வாழ்க்கை அனித்திய வாழ்க்கை. 100 வருஷமாக இருந்தாலும் இது ஒரு க்ஷண நேரம் போலத்தான். எனவே இந்த வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருந்தால்தான் என்ன, துன்பப்பட்டு கொண்டிருந்தால்தான் என்ன, உன்னை தலைகீழாக ஒரு மரத்தில் கட்டி தொங்கவிட்டு நெருப்பு சவுக்கால் இந்த வாழ்நாள் பூராவும் அடித்தாலும் அந்த கஷ்டத்தை நீ இந்த தூளத்தை விட்ட பிறகு பெறப்போகும் நித்திய மகிழ்ச்சிக்காக அனுபவி. உன்னை தலைகீழாக ஒரு மரத்தில் கட்டி தொங்கவிட்டு இந்த வாழ்நாள் பூராவும் நெருப்பு சவுக்கால் அடித்தாலும் அந்த கஷ்டத்தை நீ இந்த தூளத்தை விட்ட பிறகு பெறப்போகும் நித்திய மகிழ்ச்சிக்காக அனுபவி. ஏனென்றால் அந்த மகிழ்ச்சியின் முன்னால் இந்த கஷ்டம் ஒரு திவளைதானே. இப்பேற்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்கலாம் என்றால் அந்த மகிழ்ச்சி எப்பேற்பட்டது என்று நாம் புரிந்து கொள்ளலாங்க. அடுத்த திருவாக்கியம், சாவு என்பது எமது சொந்த திருமாளிகை, ஆகவே பாவிகளுக்கு நடுக்கம் தருகிற வீடாக இருக்கிறது. ஆனால் எம் மக்களுக்கோ அது அகலா சோங்கோங்கு அழகு சிந்தும் இன்ப தாவல்ய இளஞ்சிய வீடாக இருக்கிறது. அத்திருநாட்டின் தேவ மக்களாகிய பரிசுத்த ஆவியர்களின் பார்வையும் அவர்களது சந்திப்பையும் அவர்களது தாவல்ய வாழ்வையும் எக்கோடி காலத்திற்கும் செலவழித்தாலும் செலவழிக்க முடியாத குன்றாத செல்வத்தையும் நீ அந்த நேரத்தில் சந்திக்கும் போது, நாம் ஏண்டா இந்த துயரத்தில் இந்த அனாச்சாரத்தில் இவ்வளவு நாள் உழன்றோம் என்று உன்னையே நீ தூஷித்துக் கொள்வாய். அத்தகைய வனப்புடைய உன்னத தௌலத்துடைய திருநாடு அது. அதன் வர்ணனையே ஆமீனாய் நின்றிலங்கும் மூமின் நாடு என்று வரும் பாசுரங்களில் நாம் கூறி வைத்துள்ளோம். ஒரு கம்பு விதையை பார்த்தால் பின் அது முளைத்து வெளியாகும் 5 அடி உயர செடி தெரியுமா? இந்த மெய்வாழ்வில் வைத்து கம்பு விதையை பார்க்கிறவன் போல் இருக்கும் நீ நாம் சொல்லும் அதன் பின்கால எண்ண முடியாத நித்திய வரவுகளை பற்றி எப்படி நினைப்பாயோ என்றுதான் அதை பற்றி வெகு சூதானமாக ஒவ்வொன்றாக வெளியாக்கி வருகிறோம் என்று திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். சரி, இதெல்லாம் அந்த நித்திய உலகத்தை பற்றியும் அந்த தேகத்தை பற்றியும் தெய்வம் இவ்வளவு வர்ணனைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்களே, இதெல்லாம் நமக்கு கிடைச்சிட்டா அது ஒரு முத்தி வாழ்வாக பூரணமாக ஆகுமா? இன்னும் ஒன்றே ஒன்று முக்கியமானது வேண்டும். அது என்ன?
அந்த ஒன்று நம் தேவபிரான் அவர்கள்தான். எல்லாம் இருக்குங்க. ராமபிரான் இருக்கிற இடம்தான் சீதைக்கு அயோத்தி. அவர்களும் நம்ம கூடவே நித்தியமான நீதி தேகத்திலே அவர்களோடு நாம் எல்லோரும் இருக்க போகிறோம். இன்னும் 5000 வருஷம் இல்லைங்க, 5 கோடி வருஷமானாலும் இருக்க போகிறோம். இது குறித்த தெய்வ திருவாக்கிய முத்திரையடியாக தெய்வம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அழிவில்லாத முடிவில்லாத அழகு ஆண்மையோடு, அழிவு இல்லாத முடிவு இல்லாத அழகு ஆண்மையோடு நோய் நொடியே இல்லாத நித்திய உடல் எடுத்து வாழ வந்த மனிதன் இவன். இறைவனோ உடல் இல்லாதவன். இறைவனுக்கு உடல் கிடையாதுங்க. இறைவனோ உடல் இல்லாதவன். அந்த இறைவன் தன் வல்லபத்துக்கு ஏற்ற எழிலான தோற்றத்தோடு வெளியாவதற்கு இருக்கின்ற அந்த பொன்னுலகில் வாழும் யுகவித்தாக ஆக வந்தவன். உடல் இல்லாத இறைவன் ஒரு உடல் எடுத்தான். தோற்றம் இல்லாமல் என்னும் அரூப வடிவத்தில் இருக்கும் அந்த இறைவன் ஒரு தோற்றத்தோடு வெளியானால் அது எப்படி இருக்கும்? அந்த பொன்னுலகத்தில் வாழும் யுகவித்தாக ஆக வந்தவன். அறிவு மாணிக்கத்தை இவனுக்கு தந்ததும் வேதங்களாகிய அறிவிப்புகள் அனந்தம் தந்ததும் இதற்குத்தான். இவற்றையெல்லாம் அறிவித்து இவனை எப்படியும் அதோகதிக்கு போகாமல் திருப்பி நித்தியத்தில் ஆக்கவே நாம் வந்தோம் என்று திருவாய்மலர்ந்து அருளியுள்ளார்கள். இது குறித்து ரத்தின சுருக்கமாக தெய்வம் அவர்கள் எனது அருகில் இருப்பதுவே முத்தி என்று திருவாய்மலர்ந்து அருளியுள்ளார்கள். நம்ம மெய்வழி ஜனகஜனானந்தர் தாத்தா அவர்களுடைய வரலாறு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லைங்களா, அந்த நூல் வெளியீடு. அந்த நூலில் முதல் வரலாறு பார்த்தீங்கன்னா மெய்வழி ஜனகஜனானந்தர் தாத்தா, நம் சபைக்கரசர் அவர்களுடைய மாமனார். அவங்க வந்து தெய்வம் அவர்களோடு நடந்த சம்பாஷணையில் தெய்வம் எனக்கு முத்தி அடையிறதுக்கு உபதேசம் கொடுங்க தெய்வமேன்னு கேட்குறாங்க. நீ இனிமேல் தான் முத்தி அடைய போகிறாயா? எப்போது என்னை சந்தித்தாயோ அப்போதே நீ முத்தி அடைந்து விட்டாய். ஆனால் உனக்கு அது தெரியாது. என் அருகில் இருப்பதுவே, எனது அருகில் இருப்பதுவே முத்தி. ஈசனாம் ஞானி இருந்துள்ள விடத்தே இருப்பதே முத்தி என்று திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். ஆகவே அப்பேற்கொத்த ஒரு முத்தி வாழ்வுக்காக தெய்வம் அவர்கள், இப்போ அப்பா வந்து பாடுபடுறாங்க, மகன் வந்து கூலி வாங்கிட்டு போகிறான்டா அப்படின்னு ஒரு திருவாக்கியத்தில் அருள் செய்கிறாங்க. ஆகவே நேற்றிலிருந்து நம்ம தெய்வம் அவர்களுடைய அரும்பெரும் பாடுகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வந்தோம். அந்த பாட்டினுடைய பலனை, எப்பேற்பட்ட பலனை நமக்கு அவர்கள் தங்கிரியம் செய்து வைத்து அதை கொடுக்கறதுக்காக இருக்கிறாங்க என்பதைத்தான் நாம் இப்போது பார்த்தோங்க. எல்லோருக்கும் நமஸ்காரம். எனது முத்தி பேருரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம்.